உங்க ஊர்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, ஒரு 5-6 இளைஞர்கள் போங்க, எங்க ஊர் சட்டமன்ற உறுப்பினரை காணவில்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. என் ஊர்ல எங்க ஊர் சட்டமன்ற உறுப்பினர் காணவில்லைன்னு சொல்லி எங்க ஊர் இளைஞர்கள் இன்னைக்கு ஒரு புகார் கொடுக்க போறாங்க. எல்லா காவல் நிலையத்திலும் ஒரு 5 இளைஞர்கள் முறைப்படி போவோம், சட்டப்படி போங்க, போயிட்டு உங்களோட காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுங்க, மீட்டு தாருங்கன்னு சொல்லுங்க. அங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. இனமான தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு உலகத்துல வல்லரசா இருக்கக்கூடிய நாடுகளுடைய வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புரட்சிகள் மூலமா தான் அது வந்து சாத்தியமா வல்லரசா மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகி இருக்கும். மக்கள் புரட்சி என்பதை தாண்டிய விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. கடந்த சில மாதங்களாக தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய கேலிக்கூத்தான விஷயங்களை பார்க்கும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னமும் அமைதியா கை கட்டி நமக்கு என்ன வந்துச்சுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, நேத்தி வரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் மிச்சர் திங்கதான் லாய்க்குன்னு சொல்லிட்டு இருந்த நிலைமை மாறி தமிழக மக்கள் மிச்சர் திங்கதான் லாய்க்குன்ற மாதிரி சூழ்நிலை உருவாகிடும். எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு விஷயத்திற்காக அவ்வளவு ஒரு மிகப்பெரிய எழுச்சியுடன் போராட்டம் நடத்தப்பட்டதோ, அறவழி போராட்டம், அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களும் இளைஞர்களும் தற்போது மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை காலகட்டத்தில் இருக்கும். நம்மளுடைய முதலமைச்சருக்கு எதிராக, அதாவது நம்முடைய முதலமைச்சர் தற்போது பாத்தீங்கன்னா தமிழகத்துல முதலமைச்சர் யார்? ஓபிஎஸ் அவர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர். அவருக்கு எதிராக இவ்வளவு பெரிய சதி பின்னப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் கூட இந்த சமயத்துல நிக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம எல்லாம் இருக்கோம். அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எந்த விதமான பொறுப்புல இல்லாத ஒரு தனி மனுஷி இவ்வளவு பெரிய அராஜகங்களை செஞ்சுக்கிட்டு இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் கொண்டு போய் அடைச்சு வச்சுக்கிட்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் விளையாட்டுகளுக்கு மக்களாகிய நாம என்ன சொல்ல போறோம்? எந்த விதமான பொறுப்பிலும் இல்லாத ஒருவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா மக்களுடைய பெரும்பான்மையை பெற்று, மக்களுடைய ஆதரவை பெற்று, ஜனநாயக ரீதியா தேர்தலை போட்டியிட்டு முறைப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா பரவாயில்ல. எதுவுமே இல்லாம சும்மா தங்கிட்ட ஆள் பலம் இருக்கு, பணபலம் இருக்குங்கிற ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் முட்டாளாக்கி கொண்டிருக்கும் இந்த நிலைக்கு ஒரு முடிவு கட்டணும். நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், இப்ப பல நாட்டுல வந்து ராணுவ புரட்சி நடந்திருக்கும். இப்ப நம்ம ஊர்ல நடக்க வேண்டியது போலீஸ் புரட்சி, அதாவது காவலர்கள் புரட்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் நினைச்சா தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும். நல்லவர்கள் பக்கமா அவர்கள் நின்னா போதும், மாணவர்கள் பக்கமும் இளைஞர்கள் பக்கமும் அவர்கள் நின்னா போதும், நாட்டுக்கு நல்லது இப்படி நடக்கும். நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களை தடுக்க நினைக்கிறதும், இணையத்துல வந்து நல்ல விஷயங்களுக்கு குரல் கொடுக்கிறவங்களை முடக்க நினைக்கிறதும் தயவு செய்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஒரு முதலமைச்சருக்கே நம்ம ஊர்ல இந்த நிலைமைன்னா சாதாரண பாமரனோட நிலைமை என்ன? இந்த வருஷம் வர வேண்டிய காவிரி தண்ணி வரல, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
கிட்டத்தட்ட 500 விவசாயிகள் செத்துருக்கிறாங்க, கேட்கறதுக்கு நாதி கிடையாது. அவர்களுக்கு கொடுக்கறேன்னு சொன்ன நிவாரண தொகை தரை கொடுக்கல. இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா டெல்லிக்கு போக போறோம்னு இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் போறேன்னு சொல்றாங்களே, ஏன் ஒரு பொதுநலன் சார்ந்த விஷயத்துக்கு இதே மாதிரி இவங்க போகல? இவங்கெல்லாம் யாரு? நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த நம்முடைய வேலையாட்கள். அதை சுத்தமா மறந்துட்டு சர்வாதிகார ஆட்சி, ஹிட்லர் ஆட்சி மாதிரி ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. இப்பவும் தமிழகமும் தமிழக மக்களும் விழிக்கலைன்னா நம்ம நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. தயவு செய்து உணர்வு கொள்வோம். அடிக்க வேணாம், உடைக்க வேணாம், பிரச்சனை பண்ண வேணாம். நியாயமான வழியில ஒரு நல்ல விஷயத்துக்கு என்னைக்குமே தோள் கொடுக்கணும், அது கூட நிக்கணும். நல்ல விஷயத்துக்காக நம்மளோட உயிர் போனாலும் கவலைப்படக்கூடாது. ஒரு ஊர் நல்லா இருக்குன்னா ஒரு வீட்டை கொளுத்தலாம், ஒரு வீட்டை இழக்கலாம். ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா ஒரு தனி மனுஷனை இழக்கலாம். நம்மளுடைய இழப்பு தான் நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னா துணிந்து வரக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் மாணவனும் தான் நாளைக்கு சரித்திரத்துல இடம் பெறுவாங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு கரம் கோர்த்து களமாட தயாராக தமிழினமே, நாளைய நமதாக்குவோம். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.